முதல் ஒரு கேள்வி என்னை எல்லாரும் கேட்குறாங்க, என்னுடைய கட்சிக்காரர்களை கூட கேட்குறாங்க, நீங்க cinema வில் நடிக்க போறீங்களே, அப்ப முழு நேர அரசியல்வாதி இல்லைன்னு மற்றவங்க எல்லாம் சொல்றாங்களேன்னு. முழு நேர அரசியல்வாதி என்பவர் யார்? நான் இன் வெறுமையில போட்டு பேசிட்டேன்னு யாராவது தப்பா பேசிடக்கூடாது. ஒருவனும் கிடையாது என்பதுதான் உண்மை. முழு நேர அப்பனும் கிடையாது, முழு நேர கணவனும் கிடையாது, முழு நேர பிள்ளையும் கிடையாது. அவன் அவனுக்கு எட்டு மணி நேரம் தூங்கி ஆகணும், எட்டு மணி நேரம் வேலைக்கு போய் ஆகணும், நாலு மணி நேரம் வீட்டில் இருக்கானு. அப்ப முழு நேர அரசியல்வாதி என்பது யார் என்று எனக்கு சொல்லுங்கள்.